புவி வாழ்த்த வாழ்க. விதுரர் திருதராஷ்டிரனிடம் சூதாட்டம் வேண்டாம், சூதாட்டத்தால் குலமே அழிந்து போகும் என்று அறிவுரை கூறியது திருதராஷ்டிரனுக்கோ துரியோதனனுக்கோ அல்ல. இது நமக்கான அறிவுரை. அப்படியா? சூதாட்டத்தால் அப்படி என்னதான் நடந்துச்சு? வாங்க இந்திய பதிவுல பார்க்கலாம். சகுனியும் துரியோதனனும் போட்ட திட்டத்திற்கேற்ப திருதராஷ்டிரன் விதுரரை அழைத்து, விதுரா, நீ இப்போதே ரதத்தில் விரைந்து சென்று யுதிஷ்டிரனை அழைத்து வா என்று கூறினார். உடனே விதுரர் அழகிய தேரில் ஏறி இந்திரபிரஸ்த நகரை அடைந்தார். அவரை யுதிஷ்டர் தக்க மரியாதை செய்து வரவேற்றார். பின்னர் திருதராஷ்டிரனை பற்றியும் அவர் புதல்வர்கள் பற்றியும் நலம் விசாரித்தார். அதன் பிறகு யுதிஷ்டர் விதுரரை பார்த்து, உங்களுடைய முகத்தில் கவலை குறிகள் தென்படுகின்றன. தந்தையின் விருப்பப்படி அவர் புதல்வர்கள் நடந்து கொள்கின்றார்களா? தாங்கள் இங்கு வந்த காரியம் யாது என்று கேட்டார். இதை கேட்டவுடன் விதுரர், மகனே, அனைவரும் நலமாய் உள்ளனர். உன்னுடைய நலத்தையும் விசாரிக்கும்படி திருதராஷ்டிரர் கூறி அனுப்பினார். நீ அமைத்ததை போன்று அழகிய மண்டபம் ஒன்றை அவர்கள் நிர்மாணம் செய்துள்ளனர். அத்துடன் அம்மண்டபத்தின் அழகினை நீ உன் தம்பியருடன் நேரில் வந்து காண வேண்டும் என்றும், அங்கு நீ அவர்களுடன் சூதாடவும் வேண்டும். இதை உன்னிடம் தெரிவிக்கும்படி திருதராஷ்டிரர் எனக்கு கட்டளையிட்டுள்ளார் என்று கூறினார். உடனே தர்மர், பெருமானே, சூதாட்டத்தினால் கலகம் நிச்சயம். நல்லவன் சூதாட்டத்தில் இறங்குவானா? நாங்கள் தங்கள் சொற்படி நடப்பவர்கள். நாங்கள் சூதாடுவது தகுமா என்று கேட்டார். இதில் தங்களின் கருத்து யாது கூறுங்கள் என்று பணிவுடன் கேட்டார். அதை கேட்டவுடன் விதுரர், அறிஞனே, சூதாட்டம் தீங்கு விளைவிக்கும் என்பதை நான் அறிவேன். அதை தடுப்பதற்கு நானும் முயற்சித்தேன். இருப்பினும் அரசர் என்னை உன்னிடம் அனுப்பியுள்ளார். இதை கேட்ட பிறகு உனக்கு எது நன்மையோ அதை செய்து கொள் என்று கூறினார். தர்மர் சிந்தித்து, பெரியோனே, சபையில் அரசர்களைத் தவிர இன்னும் பல பெரிய சூதாடுபவர்கள் இருப்பார்கள். அவர்கள் யார் யார், நான் யார் யாருடன் சூதாட வேண்டும், அதனை எனக்கு விபரமாக கூறுங்கள் என்று கூறினார். உடனே விதுரர், அரசே, சகுனி அங்கு இருக்கின்றான். அவன் எல்லோரையும் விட சிறந்த ஆட்டக்காரன். சூதாட்ட காய்கள் அவனுக்கு வசப்பட்டவை. இவனை தவிர்த்து இன்னும் பலர் அச்சபையில் உள்ளனர் என்று கூறினார். விதுரரின் இவ்வார்த்தைகளை கேட்ட தர்மர், தீமையே உருக்கொண்ட பலர் அச்சபையில் இருக்கின்றனர். திருதராஷ்டிர மன்னர் கட்டளையிட்ட பின்னர் நான் அங்கு வராமல் இருக்க முடியாது, சூதாடாமலும் இருக்க முடியாது. என் பெரிய தந்தையான அவரிடம் எனக்கு எப்போதும் பாசம் உண்டு. சூதாட்டத்தில் வல்லவனான சகுனி என்னை அழைக்காவிடில் விருப்பமில்லாத நான் அவனுடன் சூதாட மாட்டேன். அழைத்தால் மறுக்க மாட்டேன். இதுவே என்னுடைய விரதம் என்று கூறினார். இவ்வாறு இருவரும் பேசி முடித்த பின்னர் அஸ்தினாபுரம் செல்வதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை உடனே செய்யும்படி கட்டளையிட்டார். பின்னர் தம்பிகளோடும் திரௌபதியோடும் தன் சுற்றத்தாரோடும் வேலைக்காரர்களோடும் புறப்பட்டார்.
விதுரரும் உடன் சென்றார். வீதிகள் தோறும் மக்கள் வெள்ளம் திரண்டு வழிந்தது. வாழ்த்தொலி விண்ணை பிளந்தது. தர்மர் யானையின் மேல் ஏறிக்கொண்டும் தேரில் ஏறிக்கொண்டு பீமன் அவருக்கு முன்னால் சென்றான். இரண்டு தனித்தனி தேர்களில் ஏறிக்கொண்டு நகுலன் ஒரு பக்கமும் சகாதேவன் ஒரு பக்கமும் தர்மரின் தேருடன் சென்றனர். காண்டிபத்தை கையில் ஏந்திய வண்ணம் தர்மரின் பின்னால் அர்ஜுனன் சென்றான். திரௌபதி தன் பணிப்பெண்களுடன் சேனைக்கு நடுவில் சென்றாள். பெரிய காடுகளையும் ஆறுகளையும் அழகிய சோலைகளையும் கடந்து அவர்கள் அஸ்தினாபுரம் அடைந்தனர். அஸ்தினாபுரம் அடைந்தவுடன் விதுரர் தர்மரிடம் வந்து, மகனே, மிகவும் தீய எண்ணத்துடன் உன் பெரிய தந்தை உன்னை அழைத்துள்ளார். சூதாட்டத்தின் மூலம் உன் நாட்டையும் உன் செல்வத்தையும் கவர்ந்து கொள்ள திட்டமிட்டுள்ளார் என்று கவலையுடனும் தழுதழுத்த குரலிலும் கூறினார். இதை கேட்டவுடன் தர்மபுத்திரர், என்னை அவர் அழைத்த பின்னர் நான் வராமல் இருப்பது முறையாகாது. அத்தகைய விரதத்தை அல்லவா நான் எடுத்திருக்கின்றேன். உலகில் உள்ள எல்லோருக்கும் நன்மையாக முடியட்டும் என்று கூறினார். அதன் பின்னர் திருதராஷ்டிரனால் அழைக்கப்பட்ட தர்மபுத்திரர் அவனுடைய மாளிகைக்கு சென்றார். அங்கு திருதராஷ்டிரனையும் துரோணரையும் கர்ணனையும் கிருபரையும் முறைப்படி சந்தித்தார். பின்னர் துரியோதனன், துச்சாதனன், ஜெயத்ரதன் போன்றோரையும் சந்தித்தார். அதன் பிறகு காந்தாரியை வணங்கி ஆசி பெற்றார். திருதராஷ்டிரனுடைய அனுமதியின் பேரில் ஒவ்வொருவரும் தனித்தனி மாளிகையில் தங்கினார். அங்கு அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருந்தனர். மறுநாள் சூதாட்டக்காரர்கள் வந்து அழைக்க பாண்டவர்கள் அம்மண்டபத்தை அடைந்தனர். தர்மர் தம் தம்பியருடன் மண்டபத்தில் நுழைந்தவுடன் வணங்கத்தக்கவர்களை சென்று வணங்கினார். சந்திக்க வேண்டிய மன்னர்களை எல்லாம் சந்தித்தார். அங்கு போடப்பட்டிருந்த மென்மையான மெத்தைகளில் சென்று அமர்ந்தார். அப்போது சகுனி தர்மரை பார்த்து, அரசே, சபையில் சூதாட்டத்திற்குரிய துணி விரிக்கப்பட்டிருக்கிறது. காய்களை உருட்டி விளையாட சம்மதம் அளிக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு யுதிஷ்டர், அரசே, சூதாட்டம் பாவமானது, தீமை பயப்பது, உண்மையான வீரனுக்கு அழகில்லை. கொடிய தவறான பாதையில் சென்று என்னை ஜெயிக்க முயலாதே என்று கூறினார். உடனே சகுனி, அரசனே, ஆடும் முறை தெரிந்து கணக்கையும் ஆட்டத்தையும் அறியும் புத்திசாலிதான் ராஜ்ய காரியங்களில் எதையும் தாங்குவான். இதில் குற்றமில்லை. பயமின்றி பந்தயம் வைத்து என்னுடன் துணிந்து சூதாடு என்று கூறினான். அதற்கு யுதிஷ்டர், யுத்தம் மூலம் பெறுகின்ற வெற்றியே தர்ம வெற்றி. சூதாட்டத்தின் மூலம் பிறரை ஜெயிக்க விரும்பாதே. வஞ்சகத்தின் மூலம் வருகின்ற செல்வத்தையும் சந்தோஷத்தையும் நான் விரும்புவதில்லை. சூதாடுபவர்களை யாரும் கௌரவிப்பதும் இல்லை. அதற்கு சகுனி, யுதிஷ்டா, பயிற்சியுடையவன் பயிற்சியற்றவனையும் பலமுள்ளவன் பலமற்றவனையும் ஜெயிப்பது கூட மோசமான செயல்தான். இவ்வாறு எல்லா செயல்களிலும் தெரிந்தவன் தெரியாதவனை ஜெயிப்பது மோசம்தான். ஆனால் மக்கள் இவற்றையெல்லாம் மோசம் என்று சொல்வதில்லை. சூதாட்டத்தை மட்டும் சொல்வது ஏன்? நீ என்னுடன் சூதாடுவதை மோசம் என்று நினைப்பாயாயின், உனக்கு பயம் இருக்குமாயின் ஆட வேண்டாம் என்று கூறினான்.
யுதிஷ்டர், அரசே, சூதாட்டம் என்று என்னை அழைத்து விட்டீர். அழைத்த பின்னர் மறுப்பதில்லை என்பது நான் கொண்ட விரதம். விதியின் வசத்தில் நான் இருக்கிறேன். நடப்பது நடக்கட்டும். நான் இப்போது யாரோடு ஆட வேண்டும் என்று கேட்டார். அதற்கு துரியோதனன், அரசே, பந்தய பொருளை நான் வைப்பேன். என் மாமாவாகிய இந்த சகுனி எனக்காக ஆடுவார் என்று கூறினான். இதை கேட்டவுடன் தர்மபுத்திரர், துரியோதனா, ஒருவர் பந்தயம் வைப்பது அவருக்காக மற்றொருவர் ஆடுவது, இது எனக்கு தவறாக தோன்றுகிறது. இருப்பினும் நான் சம்மதிக்கின்றேன். ஆட்டத்தை தொடங்கலாம் என்றார். சூதாட்டம் தொடங்கியது. திருதராஷ்டிர மன்னனை முன்னிட்டு அங்கிருந்த அரசர்கள் அனைவரும் ஆட்ட மண்டபத்திற்குள் நுழைந்தனர். பீஷ்மர், துரோணர், கிருபர், விதுரர் இவர்கள் மனத்தில் சற்றும் திருப்தி இல்லை. இருப்பினும் திருதராஷ்டிரனை எண்ணி பேசாமல் இருந்தனர். தர்மம் தெரிந்த இவர்கள் ஒன்று கூடி ஒன்றாக அமர்ந்திருந்ததால் அந்த சபை தேவலோகம் போல் காட்சியளித்தது. முதலில் யுதிஷ்டர், அரசே, என்னுடைய மாலைகளில் மிகவும் சிறப்புடையதும் பொற்கட்டியினால் உண்டாக்கப்பட்டதும் விலை உயர்ந்ததுமான இந்த இரத்தின மாலையை என்னுடைய பந்தய பொருள். இதற்கு தகுதியான பொருளை எதிர்பந்தயமாக வைத்து ஆட்டத்தை தொடங்கலாம் என்று கூறினார். அதற்கு துரியோதனன், இரத்தினங்களுக்கும் விலை உயர்ந்த பொருட்களுக்கும் என்னிடத்தில் குறைவே இல்லை. இதோ பந்தயம் வைக்கிறேன். இனி நீங்கள் ஆடி வெற்றி பெறலாம் என்று கூறினார். சூதாட்ட காய்களின் உண்மையை அறிந்த சகுனி அந்த காய்களை கையில் எடுத்து உருட்டினான். ஜெயித்து விட்டேன் என்று யுதிஷ்டனிடம் கூறினான். உடனே யுதிஷ்டர், சகுனியே, மோசமான இந்த ஆட்டத்தில் என்னை வென்று விட்டாய். போகட்டும், பொற்காசுகள் நிரம்பியுள்ள பெட்டிகளையும் தங்க கட்டிகளையும் பந்தயமாக வைக்கிறேன் என்றான். சகுனி உடனே காய்களை உருட்டினான். அவற்றையும் வென்றேன் என்று கூறினான். உடனே யுதிஷ்டர், நான் ஏறி வந்த தேர் இதோ இருக்கிறது. 1000 தேர்களுக்கு சமமானது. வெண்மை நிறமுடையது. 8 குதிரைகளால் இழுக்கும் தன்மையுடையது. தற்போது இதுவே பந்தய பொருள் என்று கூறினார். வஞ்சனையே உருவான சகுனி இதையும் வெற்றி கொண்டேன் என்று காய்களை உருட்டிக்கொண்டே கூவினான். பின்னர் தர்மபுத்திரன் லட்சம் வேலைக்காரர்களை பந்தய பொருளாக வைத்து தோற்றார். போரில் தோல்வி என்பதையே அறியாத சிறந்த 1000 யானைகளை பந்தய பொருளாக வைத்து தோற்றார். பின்னர் 1000 தேர்களை தோற்றார். இவ்வாறு இன்னும் பலவற்றை தொடர்ந்து யுதிஷ்டர் தோற்றுக்கொண்டே வந்தார். இந்த நிலையை கண்ட விதுரர் மனம் கொதித்தார். தன் அண்ணனான திருதராஷ்டிரனை கண்டு, அண்ணா, பரதகுல திலகமே, நான் சொல்ல போகும் விஷயம் உன் விருப்பத்திற்கு மாறுபட்டதாயிருக்கலாம். துரியோதனனின் இந்த செயல் அவனுக்கு மிகுந்த கெடுதலை உண்டாக்கும். குல நாசத்திற்கு காரணமாய் அமையும். நான் சொல்கின்ற நீதிமொழிகளை கேளுங்கள். மலைச்சரிவை நோக்காமல் தேன் எடுப்பதிலேயே கவனமாக இருந்து தேன் எடுப்பவன் கீழே விழுந்து அழிவது போல அழிவதற்குரியவைகளை துரியோதனன் செய்து வருகின்றான். பொன், பொருள், புகழ், ஆசை என்பது தேனின் இனிமைக்கு சமமானது.
அந்த இனிமையில் மயங்கி பின் உண்டாக்கும் அழிவை நோக்காமல் வெற்றி மகிழ்வில் திளைத்து கொண்டிருக்கின்றான். ஆராய்ந்து பார்க்காமல் வீரர்களுடன் பகைத்துக் கொள்கின்றான். இதனால் கௌரவர்கள் அனைவரும் அழிந்து போவார்கள். அரசே, அருள் கூர்ந்து இதற்கு அனுமதி அளிக்க வேண்டாம். சூதாட்டத்தை நிறுத்துங்கள். கௌரவர்களை காப்பாற்றுங்கள். துரியோதனன் மேலும் மேலும் வெற்றியடைகிறான் என்பதை கண்டு மகிழ்ச்சியடைய வேண்டாம். சகுனியை அவனுடைய நாட்டுக்கு அனுப்பி வையுங்கள். பாண்டவர்களிடம் விரோதம் வேண்டாம் அண்ணா என்று கூறினார். இதை கேட்டவுடன் துரியோதனன் பெரிதும் கோபம் கொண்டு விதுரரை பார்த்து, விதுரரே, நீர் எப்பொழுதும் திருதராஷ்டிரனின் புதல்வர்களை இகழ்ந்தே பேசுகின்றீர், பிறரையே புகழ்ந்து பேசுகின்றீர். உமக்கு யாரிடத்தில் அன்பிருக்கிறது என்று எங்களுக்கு நன்கு தெரியும். உம்முடைய இந்த சொற்களே உம் உள்ளத்தின் நிலையை எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றது. நீர் பூனையைப் போன்று வளர்ப்பவனையே கெடுக்கிறீர். பாம்பை மடியில் வைத்திருப்பவன் போல் உள்ளது எங்கள் நிலை. உமக்கு பிரியம் எங்கே இருக்கிறதோ அங்கு போகலாம். கொடிய சொற்களை பேசி எங்கள் பகைக்கு ஆளாக வேண்டாம் என்று கூறினான். உடனே விதுரர் துரியோதனை நோக்கி, உன்னுடைய நன்மையையே விரும்பும் என்னை பொல்லாதவன் என்கிறாய். உன் மனம் விரும்பும் இனிய வார்த்தைகளை பேச எனக்கு தெரியாது. திருதராஷ்டிரனின் புதல்வர்கள் செல்வமும் புகழும் பெற்று நீண்ட நாட்கள் வாழ வேண்டும் என்பதையே நான் விரும்புகின்றேன். அதனால் தான் இதை தொடர்ச்சியாக சொல்கின்றேன் என்று கூறினார். இவ்வாறு இருவரும் மாறி மாறி பேசிக்கொண்டே இருந்தனர். இன்றைய பதிவிலிருந்து விதுரர் அறிவுரை கூறியது திருதராஷ்டிரருக்கோ துரியோதனுக்கோ அல்ல, இது நமக்கான அறிவுரை என்று பார்த்தோம். நல்லா யோசிச்சு பாருங்க, நம்மளை சுத்தி என்ன நடந்து கொண்டிருக்கிறது. நம்ம இப்போ எல்லா இடத்திலும் இப்படித்தான் மாட்டிக்கொள்கிறோம். நீங்கள் இதில் ஆடினால் நிறைய பணம் கிடைக்கும், கார் கிடைக்கும் அப்படியெல்லாம் சொல்லி எவ்வளோ ஆசை காட்டணுமோ அவ்வளோ ஆசை காட்டி ஒவ்வொன்றிலும் விழ வைக்கிறாங்க. அல்லது உன்னால ஜெயிக்க முடியாது, ஏன் ஆட பயமா இருக்கா என்றெல்லாம் இகழ்ந்து பேசி நம்மளை ஆடும்படி இழுத்து விடுறாங்க. ஒன்றிரண்டு பேர் ஜெயிக்கிறத வச்சு ஆசை காட்டி மேலும் மேலும் எப்படியெல்லாம் தூண்டிவிட முடியுமோ அப்படியெல்லாம் தூண்டிவிட்டு அவங்க நிறைய பணம் சம்பாதிக்கிறாங்க. இப்ப மொபைலில் ஆடுற கேம் முதல் அத்தனையும் இங்கே சூதாட்டம் போல தான் நடக்கிறது. எல்லாமே மார்க்கெட்டிங். முதலில் ஜெயிக்கிறது மாதிரி செய்து அவங்க ஜெயித்து நிறைய பணம் வருங்கிற நம்பிக்கையில ஒரு தடவை ஜெயித்த பணத்தை திரும்பவும் அதிலே போட்டு மொத்த பணத்தையும் எல்லாவற்றையும் இழந்து அதை தாங்க முடியாம தவறான முடிவுக்கும் வந்துடுறாங்க. இதை தடுக்கத்தான் விதுரர் விழித்துக்கொள் என்று சொல்கிறார். இப்ப புரியுதா? விதுரர் கூறிய அறிவுரை திருதராஷ்டிரனுக்கோ துரியோதனுக்கோ அல்ல, இது நமக்கான அறிவுரை. அடுத்தடுத்து சூதாட்டத்தில் என்னெல்லாம் நடந்தது என்பதை இனி வரும் மகாபாரத பகுதியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். புவி வாழ்த்த வாழ்க. ஆனந்தம் ஆத்மானந்தம்.